தொடங்க இருக்கின்றது. ஐயா வெளியே இருக்கிறவங்கள அப்படியே எல்லாம் உள்ள வாங்கய்யா. மாலை நிகழ்வு. ஐயா ரெடியாங்கய்யா?
பாரதம் வளர்க, ஜோதிடக்கலை ஓங்குக, ஜோதிடர்கள் ஒற்றுமை. உலக MM உலக சமாதான மகரிஷி சேவா அறக்கட்டளை பள்ளிபாளையம் மகரிஷி ஜோட ஆராய்ச்சி அறிவகம் பயிற்சி மையம் இந்த ஒரு மாதாந்திர கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்த நமது ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி, மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய நிறுவனர் அவர்களுக்கு நன்றி கூறி என் உரையை தொடங்குகிறேன். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை, ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் நாண மொழி பேசு முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குண்டுருவேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனமுணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்களபிராமவள்ளி அண்டமெல்லாம் பூத்தாளை மாதிலம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கோரி தீங்கில்லையே. களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் ஒரு கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதியலும் மாயான தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதேசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்பாமி அபிராமி தாயே போற்றி. ஜோதிடம் ஒரு ஒளி மயமான எதிர்காலத்தை சொல்லக்கூடியது ஜோதிடம். ஜோதினா வெளிச்சம்னு அர்த்தம். இந்த ஒரு இருட்டில் ஒரு பொருள் போட்டால் எடுத்து தேடி எடுக்க முடியாது. வெளிச்சமாக இருந்ததுன்னா இந்த பொருள் இந்த இடத்துல கிடக்குது, ஆனால் அந்த பாருங்க அந்த இடத்துல பேனா விழுந்து எடுங்கன்னு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோதிட துறையில ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு மாதிரி அருள் பாலிக்கிறார். இதுல ஜோதிட சாஸ்திரத்துல ஒருத்தர் தொழில ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க, ஒருத்தர் ஆயில சொல்றதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க, இன்னொருத்தர் படிப்பை மட்டும் சொல்றதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பார். இப்படி அது 12 பாவகத்துக்கும் 12 பலன்கள் இருக்கு. அநேக கோடி விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்துல இருக்குது. பலன் சொல்வதற்கு நமக்கு மிகவும் எளிமையானதும் பயனுள்ளதுமான கருத்துக்களை மக்கள் மத்தியில் போய் சேர வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற உலக நாடுகள் அனைத்தும், அனைத்து மாநிலங்களும், அனைத்து மாவட்டமும், அனைத்து நகராட்சிகளும், அனைத்து இடத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஜோட அன்பர்களுக்கும் போய் சேர வேண்டும்னு எங்களுடைய 43 வருட அனுபவத்தை சொல்ல விரும்புகிறேன். ஜோதிடத்துல இந்த ஆவி இருக்கிற வரைக்கும் ஆணவங்கிறது ஒரு மனிதனுக்கு வரப்படாது. நான்கிற அகந்த வரப்படாது. கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகளவு. நாம் வாழ்நாள் முழுக்க படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எவ்வளவு தூரம் கிணத்துல தண்ணி இறைக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊறிட்டு தான் இருக்கு கிணறுல. ஆனா நம்ம ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மனம் போல திரிவரோடு இணங்க வேண்டாம். எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு ஔவையார் சொல்லுவார். உரிமையுடன் நினதிருமடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுகளாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மறுபெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை நான் மறவாது இருக்க வேண்டும்னு சொல்லி வள்ளலார் சொல்லுவார். எல்லாம் வேண்டும் வேண்டும் வேண்டும்னே சொல்லுவார். வேண்டாம் வேண்டான்னு ஔவையார் சொல்லுவார். இதிலிருந்து எல்லாமே ரெண்டு நன்மைக்கு தான். அவங்க அவங்க அறிவு கெட்டின அளவுக்கு அவங்க தெய்வமாக வந்து உதிச்சு கருத்துக்களை சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. 18 மகான்கள் முனிவர் ரிஷிகள் சேர்ந்து எழுதி வைத்த ஜோதிடம் தான் 4,50,000 சுலோகங்கள். காக்கேர் தேரர் புலிப்பாணி இவங்கெல்லாம் எழுதி வச்சது தான் மொத்தம் 50,000 பாடல்கள். மொத்தம் 5 லட்சம் பாடல் கொண்டது சாஸ்திரம். இதில் ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கும். ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோன்னே அவர் என்ன ஓரையில் வந்தார், என்ன லக்கணம் நடந்தது, அம்சா லக்கணம் என்ன, அன்னைக்கு திதி யோகம் கரணம் என்ன, அதனுடைய திரிகோணத்தில் தான் அந்த ஜாதகக்காரர் வந்திருப்பார். ஒரு ரிஷப லக்கணக்காரர் வர்றாருன்னா அன்னைக்கு கன்னி மகரம் ரிஷபம் அந்த திரிகோண லக்கணமாக அந்த ஓடிக்கிட்டு இருக்கும். நட்சத்திரம் அதே மாதிரி தான், அசுபனி மகம் மூலம் இல்லைன்னா பரணிபுரம் போராட்டம், இந்த மாதிரி தான் அவங்களுடைய திரிகோண நட்சத்திரம் வரும். அந்த ஜாதகம் நாம் பார்க்கின்ற பொழுது அது சரியான ஜாதகமா அப்படிங்கிறதுக்கு அந்த நம்மளுடைய பிரசன்ன நேரம் பதில் சொல்லும். நமக்கு இப்ப பேச வாய்ப்பு கொடுத்திருக்கிற இந்த இறைவன் நன்றி சொல்லி, ஒரு லக்கணாதிபதி அப்படிங்கிறது 12 லக்கணங்களும் 2-2 மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்கணம் நடக்கும். அதுல 2-2 மணி நேரத்துக்கு நடக்கிற லக்கணத்துல சரலக்கணமா இருந்தா முதல் 10 டிகிரிக்குள்ள பிறந்த யோகம். 10 டிகிரிங்கிறது ஒரு வீட்டுக்கு 30 டிகிரி, 12 ராசிகளை கடக்க 360 டிகிரி, 27 நட்சத்திரங்கள். ஒரு நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதம் 3 பாகை 20 கலை, 3 பாதம் தான் 10 டிகிரி. அப்ப 1 அசுபனி 1 2 3, மகம் 1 2, அதாவது அசுபனிங்கிறது 1 2 3 பாதத்துக்குள்ள மேச லக்கணத்துல பிறந்த யோகம். அதே கடக லக்கணமா இருந்தா புனர்பூசம் 4, பூசம் 1 2, துலா லக்கணமா இருந்தா சித்திரை 3 4, சுவாதி 1, மகர லக்கணமா இருந்தா உத்தராட 2 3 4. இந்த சரலக்கணத்தில் 10 டிகிரிக்குள் பிறந்தால் அந்த ஜாதகக்கார் யோகக்கார்.
அதே மாதிரி சிரலக்கணமா இருந்ததுன்னா 10ல இருந்து 20 டிகிரிக்குள்ள பிறந்த யோகம். அதே உபயலக்கணமா இருந்தா 20 டிகிரியிலிருந்து 30 டிகிரிக்குள்ள பிறந்த யோகம். இது ஒரு பொது கருத்து. சரி, லக்கணாதிபதி அப்படிங்கிற